ஏன் மாமி, கண்ணன் புல்லாங்குழல் ஊதினால் புலியும் பசுவும் பக்கத்திலே பக்கத்திலே நின்று கேட்குமாமே. இந்த காலத்திலே மனிதர்களெல்லாம் அடித்து கொண்டு சாகிறார்களே. கண்ணன் இப்போது இந்த உலகத்தில் வந்து புல்லாங்குழல் ஊதினால் எல்லோரும் சாதுவாய் போய்விட மாட்டார்களா? அன்று கோகுலாஷ்டமி ஆகையால் தமிழ் வசனத்தில் உள்ள பாகவதத்தை நான் படித்து கொண்டிருந்தேன். தசமஸ்கந்தத்தில் கோபாலன் செய்த திருவிளையாடல்களை படித்து கொண்டே வந்தேன். பக்கத்திலிருந்து அரும்பு கேட்டுக்கொண்டிருந்தாள். அவள் கேட்ட கேள்விதான் அது. குழந்தை பெண்ணானாலும் அவளுக்கு தெய்வ பக்தி அதிகம். கண்ணன் என்றால் அவளுக்கு பிரியம். எங்காவது பாகவத உபன்யாசம் நடந்தால் அவள் தன் பாட்டியுடன் போய் கேட்பாள். இந்த பழக்கத்தால் அவளுக்கு கண்ணனுடைய கதைகளில் அநேகம் தெரியும். சில சமயங்களில் தான் கேட்ட கதையை அவள் சொல்லும் போது பார்க்க வேண்டும். சாட்சாத் கோகுலத்தில் ஒரு கோபிகையானவள் கண்ணனுடைய திருவிளையாட்டை நேரே கண்டு விவரிப்பது போலவே இருக்கும். அவளை அறியாமல் அவள் கண்ணிலே நீர் வந்துவிடும். அழகான குழந்தை கண்ணனை யாராவது அடிப்பார்களா மாமி? அவனை பார்க்காமல், அவனோடு பழகாமல், அவன் பேச்சை கேட்காமல் இருக்கிற நமக்கே அவனிடம் அத்தனை ஆசையாக இருக்கிறதே, அவனை வளர்த்த அம்மாவுக்கு இருக்காதோ? அவனை கட்டி போட்டு அடித்தாளாமே, என்ன கல் மனசு பாருங்கள். கொஞ்சம் மௌனம். பின் கடகடவென அவள் கண்ணில் நீர் பெருகும். கிருஷ்ணாவதாரத்தில் கண்ணனுடன் விளையாடிய கோபிகளில் ஒருத்திதான் இப்படி வந்திருக்கிறாளோ என்று கூட நான் நினைப்பேன். 9 வயது சிறுமிக்கு பொம்மையென்றும் பூவென்றும் துணிமணி என்றும் ஆசை இருக்காதா? அவள் ஆசையே அலாதி. பொம்மை முதலியவற்றில் ஆசையில்லை என்றா சொன்னேன்? உண்டு உண்டு. ஆனால் எல்லாம் கண்ணனுக்காகத்தான். கிருஷ்ண பொம்மை என்றால் வைத்து கொண்டு கூத்தாடுவாள். அதற்கு நகை பூட்டுவாள். விதவிதமான அலங்காரம் செய்வாள், பூச்சூட்டுவாள். ஆம், பூவை கோர்த்து மாலை கட்டி கண்ணனுக்கு அலங்காரம் பண்ணுவாள். இத்தனை திறமை இவளுக்கு எங்கிருந்து வந்ததென்று ஆச்சரியமாக இருக்கும். எப்படித்தான் பொறுமையாக அந்த அலங்காரத்தை செய்வாளோ? அந்த பூமாலைதான் என்னையும் அரும்பையும் பிணைத்தது. எங்கள் வீட்டில் இவருக்கு பேங்கில் வேலை. காலையில் 7:30 மணிக்கே போய்விடுவார். 11 மணிக்கு தான் வருவார். அவள் 7 மணிக்கே வந்து விடுவாள். எங்கள் வீட்டு கொல்லையில் பவள மல்லிகை மரம் ஒன்று இருந்தது. ராத்திரியாகிவிட்டால் கும்மென்று பூத்து குலுங்கும். 1 மைல் தூரத்திற்கு அதன் வாசனை பரவும். காலையில் எங்கள் வீட்டுக்கு வந்தால் நேரே அந்த மரத்தடிக்கு போய்விடுவாள். பூ பொலபொலவென்று உதிரும். பெரிய கூடை நிறைய பொறுக்கிச் சேர்ப்பாள். கூட யாராவது வருவார்கள். ஆனால் அப்படி வருகிற குழந்தைகளுக்கு அவளைப் போல அத்தனை பொறுமை இராது.
சில நாள் ஒருவருமே வரமாட்டார்கள். அவள் தனியேதான் பொறுக்குவாள். நான் இவருக்கு பணிவிடை செய்து அனுப்பிவிட்டு மரத்தடிக்கு போனால் அநேகமாக எல்லா பூவையும் பொறுக்கியிருப்பாள். கொஞ்ச நஞ்சம் விட்டு போக அவளுக்கு மனசே வராது. நானும் ஏதோ பேருக்கு பொறுக்கி அவள் கூடையில் போடுவேன். கல்யாணி மாமி, நேற்றைக்கு என்ன கதை தெரியுமோ? கண்ணன் சத்யபாமைக்காக பாரிஜாத மரம் கொண்டு வந்து நட்டானாம். அது என்ன ஆச்சு தெரியுமா? மரம் சத்யபாமை வீட்டில், பூவெல்லாம் ருக்மணி வீட்டில். கண்ணன் திருட்டுத்தனம் பார்த்தீர்களா என்று ஒரு நாள் பூ பொறுக்கிக் கொண்டே அவள் சொன்னாள். அந்த கதை என்ன? இப்போதுதான் பாரேன், இந்த பாரிஜாத மரம் எங்கள் வீட்டில் இருக்கிறது. நான் ஜலம் விட்டு காப்பாற்றுகிறேன். ஆனால் பூவெல்லாம் உங்கள் வீட்டுக்கு போய்விடுகிறது என்று சிரித்துக்கொண்டே நான் சொன்னேன். போங்கள் மாமி, நான் உங்களை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்றா சொன்னேன்? நீங்கள் உத்தரவு தந்ததனால் தானே நான் இங்கே வந்து பொறுக்குகிறேன். ஆமாம், அந்த கதையில் அடுத்த வீட்டுக்காரிக்கு உபயோகப்பட்டது பூ. இங்கே 4 தெரு தாண்டி போகிறது பூ. அந்த ருக்மிணியை காட்டிலும் இந்த அரும்புவிடம் கண்ணனுக்கு பிரியமதிகம். அவள் பூ பொறுக்கி கொண்டிருந்தவள் அப்படியே நின்றுவிட்டாள். அந்த குழந்தை மனசில் என்னவெல்லாம் கற்பனை செய்து கொண்டாளோ. என்ன சும்மா நிற்கிறாயே? இந்த மரம் உங்கள் வீட்டில் பூவை கொண்டு போய் சொரியாது, பொறுக்கிக் கொண்டுதான் போக வேண்டும் என்று அவளை இந்த உலகத்திற்கு இழுத்து வந்தேன். அவள் உடனே என் பரிகாச பேச்சுக்கு ஏற்றபடி, ஆமாம், பட்டணத்தில் குடியிருக்கிறவர்கள் தாங்கள் வேறொருவர் வீட்டில் குடியிருக்கும் ஞாபகமே இல்லாமல் வீட்டை சொந்த வீடாகவே எண்ணிக்கொள்வார்கள் என்று தானும் வேடிக்கையாக பேசினாள். உடனே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்திற்கு வந்தது. அரும்பு, இந்த வீட்டுக்காரரும் அவருடைய சம்சாரமும் வடக்கே இருந்து இந்த ஊருக்கே வருகிறார்களாம். அவர் ரிட்டையர் ஆகி வருகிறார். இதுவரையில் இந்த வீடு முழுவதும் எங்களுடைய சுவாதீனத்தில் இருந்தது. எல்லா இடங்களிலும் பழகினோம். இனிமேல் அவர்கள் இஷ்டப்படி நடக்க வேண்டும். எங்கள் இடத்தோடு நாங்கள் நின்றுவிட வேண்டும் என்றேன். ஏன் அவர்களுக்கு இடம் போதாதா? குழந்தை குட்டிகள் அதிகமோ என்று கேட்டாள் அரும்பு. குழந்தையும் இல்லை, குட்டியும் இல்லை. ஊராருக்கு உபகாரம் பண்ண அவர்களுக்கு மனசே வராதென்று எங்கள் அகத்து மாமா சொல்கிறார். இவர் பேங்கிலேதான் ஊர்பட்ட பணம் சேர்த்து வைத்திருக்கிறாராம் அந்த மனிதர். எப்படி இருந்தாலும் உங்கள் குணத்துக்கு எல்லோரும் சிநேகமாகி விடுவார்கள். வரப்போகிற கிழவரையா சொல்லுகிறாய் என்று சிரித்தபடியே கேட்டேன். அவளும் சிரித்தபடியே, போங்கள் மாமி, அவருடைய அகமுடையாளை நீங்கள் வசியப்படுத்தி விடுவீர்களென்றல்லவா சொல்லுகிறேன் என்றாள். இருவரும் சிரித்தோம். பெரிய தெரு எங்கே இருக்கிறது? முதலி தெரு எங்கே இருக்கிறது? அங்கே இருந்து அரும்பு நாள் தவறாமல் பூவுக்காக வந்து விடுவாள். பள்ளிக்கூடத்தில் 5ஆவதோ 6ஆவதோ படிக்கிறாளாம். அவள் தகப்பனார் பள்ளிக்கூடத்து வாத்தியாராம். அம்மா இல்லையாம். அகத்தில் பாட்டி மாத்திரம் இருக்கிறாளாம். 2 தம்பிகள்.
அவளை கண்டது முதல் அவளிடத்தில் எனக்கு ஒரு பற்று ஏற்பட்டு விட்டது. அதோடு அவள் தாயில்லா குழந்தை என்பது தெரிந்தது முதல் இரக்கமும் சேர்ந்து கொண்டது. பாவம், தாய் அன்புக்கு ஏங்கிய உள்ளம் கண்ணன் நினைவில் திருப்தியடைய எண்ணுகிறதோ? உண்மையை சொல்லப்போனால் எனக்கு கண்ணனிடத்தில் பிரமாத பக்தி ஒன்றுமில்லை. ஏதோ பெரியவர்கள் சொல்லிக் கொடுத்தபடி தெய்வத்துக்கு பயப்படத் தெரியும். பிள்ளையார், சிவன், பெருமாள் என்று சொல்லத் தெரியும். கோவிலுக்கு போவேன், அர்ச்சனை செய்வேன். அரும்பு மெல்ல மெல்ல என் உள்ளத்திலும் கண்ணன் நினைவை புகுத்தினாள். அந்த தியானமோ என்னவோ, பகவான் கண் பார்த்தார். எங்கள் வீட்டில் ஒரு கண்ணன் உதயமானான். அவளோடு பழகின ஒரு வருஷத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றது. நான் வெளியூருக்கு போகவில்லை. என் தாய் ஊரிலிருந்து என் சகாயத்துக்கு இங்கே வந்திருந்தாள். எங்கள் கண்ணனிடத்தில் அரும்புவுக்கு உண்டான பிரேமைக்கு அளவே இல்லை. குழந்தையை குலுக்கி கொஞ்சி கசக்கி விடுவாள். எல்லாவற்றிற்கும் நான் இடம் கொடுப்பேன். அவளை கடிந்து கொள்ள யாருக்குத்தான் மனசு வரும்? வீட்டுக்கு சொந்தக்காரர் வந்துவிட்டார். வடக்கே வாழ்ந்தவராகையால் ஆசார விவகாரத்தில் அவருக்கு அபிமானமே இல்லை. மீசை வைத்து கொண்டிருந்தார் பிராமணர். அவருக்கும் எங்கள் வீட்டில் இவருக்கும் நெருங்கிய பழக்கம். நான் மாத்திரம் மனிதரையே பார்த்ததில்லை. அவருடைய மனைவியோ மகா சாது. நல்லதும் தெரியாது, பொல்லாததும் தெரியாது. வந்து சேர்ந்தார்கள். அவர்கள் வந்ததில் என் மனசுக்கு என்னவோ சங்கடமாக இருந்தது. சர்வ சுதந்திரத்துடன் அந்த வீட்டை ஆண்டு அனுபவித்து கொண்டிருந்தோம். இனிமேல் அப்படி செய்ய முடியாதே. இங்கே வராதே, அங்கே குப்பையை போடாதே என்று அவர்கள் சொல்ல ஆரம்பித்தால். நல்ல வேளை வந்த அம்மாள் அப்படி ஒன்றும் சொல்லவில்லை. அந்த பிராமணரும் அப்படி பொல்லாதவர் என்று தோன்றவில்லை. வந்து ஒரு வாரம் ஆயிற்று. ஒரு நாள் வழக்கம் போல அரும்பு வந்தாள். அவளை கண்டவுடன் வீட்டுக்காரர், இந்த குட்டி யார், தினந்தோறும் வருகிறாளே என்று கேட்டார். பெரிய தெருவிலிருந்து வருகிறேன் தாத்தா என்று கூசாமல் பதில் சொன்னாள். அவர் முகம் ஏன் அப்படி சுளிக்க வேண்டும்? அவர் கை மெதுவாக மீசையை தடவி கொடுத்தது. திமிர் பிடித்த பெண்ணாக இருக்கிறாயே என்று கோபத்தோடு சொன்னார். அந்த வார்த்தை என் காதில் விழுந்தபோது எனக்கு என்னவோ போல் இருந்தது. அவள் அதை சட்டை பண்ணாமல் விறுவிறுவென்று மரத்தடிக்கு போய்விட்டாள். என் மனசு சரியாக இல்லை. பாவம், அந்த தாயில்லா பெண்ணிடம் சல்லென்று விழுந்தாரே அவர். என்ன காரணம் என்று யோசித்து யோசித்து பார்த்தேன். அவரை தாத்தா என்று சொல்லி அழைத்தாளே, அதற்குத்தான் கோபம் கொண்டிருக்க வேண்டுமென்று ஊகித்தேன். பிள்ளை இல்லாதவர்கள் பல்விழுந்தாலும் இளமை கொண்டாடுவார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அது நினைவுக்கு வந்தது. நான் அழுவதா சிரிப்பதா? அரும்புவிடம் மாத்திரம் சொல்லி வைத்தேன், அவரை இனிமேல் தாத்தா என்று கூப்பிடாதே என்றேன்.
இன்னும் 2 நாட்கள் சென்றன. புழக்கடை பக்கம் பூப்பறிக்க அரும்பு வேகமாக சென்று கொண்டிருந்தாள். அந்த பிராமணர் சட்டென்று அவளை பார்த்து, ஏ குட்டி, என்ன அவ்வளவு சுதந்திரத்தோடு நீ பாட்டுக்கு போகிறாயே? யாரை கேட்டுக்கொண்டு போகிறாய் என்றார். கல்யாணி மாமியை கேட்டேன் மாமா என்றாள் குழந்தை. என்னையல்லவா கேட்க வேண்டும் என்று உரிமை பேசினார் கிழவர். உங்களையா? சரி, கேட்கிறேன். எங்கள் கண்ணனுக்கு பூமாலை கட்டி சாத்துகிறேன். அதற்காகத்தான் பூ பொறுக்குகிறேன். பவளமல்லிகை பூ பகவானுக்குத்தானே ஏற்பட்டிருக்கிறது. அதை நாங்களெல்லாம் வைத்து கொண்டால் உடனே வாடிப்போகும். பகவானை சேர்ந்தால்தான் அதற்கே சந்தோஷம். பக்தர்கள் மனசு மாதிரி மிருதுவான பூ அது. இதென்ன அரும்பு பிரசங்கமல்லவா செய்கிறாள்? எனக்கு அதை கேட்டு புல்லரித்தது. அடியே, இந்த குட்டி என்ன வாயாடியாக இருக்கிறதே! சரி சரி போ என்று சொல்லி அந்த கிழவர் உள்ளே போய்விட்டார். அன்று ஞாயிற்றுக்கிழமை. வீட்டுக்கார பிராமணர் எங்கள் அவரோடு பேசிக் கொண்டிருந்தார். என்ன விஸ்வநாதன், இந்த வீட்டில் சில சில்லறை ரிப்பேர் செய்யலாமென்றிருக்கிறேன். முக்கியமாக கொல்லைப்புறத்தை ஒழுங்குபடுத்த வேண்டும். அந்த மரம் இருப்பது பெரிய தொல்லையாக இருக்கிறது. தினந்தோறும் ஊர்பட்ட இலை விழுந்து சாக்கடையை அடைத்து கொள்கிறது. அதை வெட்டி விடலாம் என்று நினைக்கிறேன். ஹா, எனக்கு சுரீர் என்றது. அட படுபாவி பிராமணா! எங்கள் அவர் என்ன சொல்லப் போகிறார் என்று கவனித்தேன். எவ்வளவோ காலமாக இருக்கிறது, நிறைய பூக்கிறது, அதை வெட்டலாமா என்றார் இவர். ஆமாம், அது பூத்து யாருக்கு பிரயோசனம்? சம்பங்கியா, மல்லிகையா, ரோஜாவா? இந்த பூவை யார் வைத்துக் கொள்கிறார்கள்? அதற்கில்லை, யாராவது 4 பேர் பூஜைக்கென்று பொறுக்கிக் கொண்டு போகிறார்கள். அதுதான் தொந்தரவு. காலையில் எழுந்தவுடன் குளிக்கிற இடத்தில் கிழவிகளும் குழந்தைகளும் வந்தால் நாம் எப்படி நம் வேலையை பார்க்கிறது? எங்கள் அவர் ஒன்றும் பேசவில்லை. நான் பல்லை கடித்து கொண்டேன். இவர் இப்படி மழுங்கினி மாங்கொட்டையாக அவர் சொல்றதை கேட்டுக்கொண்டிருக்கிறாரே என்று கோபம் கோபமாக வந்தது. மறுநாளே கிழவர் அரும்புவுக்கு உத்தரவிட்டு விட்டார். இந்தா, இனிமேல் பூ பொறுக்க வராதே, மரத்தை வெட்டப் போகிறேன். நாளை முதல் இங்கே வந்து பூ பொறுக்க கூடாது என்று கடுகடுப்பாகச் சொன்னார். குழந்தை பதறிப்போய் ஓடி வந்தாள். மாமி, இனி நான் என்ன செய்வேன்? என் கண்ணனுக்காகவே இந்த பாரிஜாத மரம் முளைத்திருக்கிறதென்று நினைத்தேனே. மாமி, என் கண்ணனுக்கு பூவை தந்த இந்த மரத்துக்கு இந்த கதியா வரவேண்டும்? பூவும் மொட்டுமாக குலுங்கும் மரத்தை வெட்ட ஒருத்தருக்கு மனசு கூட வருமா என்று புலம்பி தீர்த்தாள். கிழவர் எங்கோ வெளியில் போய்விட்டார். மறுநாள் அரும்பு வரவில்லை. எனக்குத்தான் இலவு விழுந்தது போல் இருந்தது. கொல்லை பக்கம் போனேன். மலர் படுக்கை போட்டாற்போல் பூ உதிர்ந்திருந்தது. நான் அவற்றை பொறுக்கினேன். பொறுக்கும் போதே என்னை அறியாமல் கண்ணீர் விட்டேன். அவ்வளவையும் பொறுக்குவது என்ன சுலபமான காரியமா? குழந்தை நவீன கோபிகை போல வந்த அரும்பு சிரமத்தை பாராமல் சிரத்தையோடு பொறுக்கினாளே. எனக்கு இடுப்பு வலித்தது. பொறுக்கின வரைக்கும் போதுமென்று எடுத்துக்கொண்டு பெரிய தெருவுக்கு போனேன். அரும்புவின் வீட்டிற்கு தான். அவள் பள்ளிக்கூடம் போயிருந்தாள். அவள் பாட்டியிடம் பூவை கொடுத்துவிட்டு, பாட்டி, அரும்புவை சாயந்தரம் தவறாமல் வர சொல்லுங்கள், நானே பூவை கொண்டு வந்து தருகிறேன் என்று சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு வந்தேன். அந்த வார்த்தை அரும்புவிற்கு ஆறுதல் அளிக்கும் என்று நினைத்தேன். ஆனால் எத்தனை நாளைக்கு நான் பூவை கொண்டு போய் கொடுக்க முடியும்? அந்த கிராதக பிராமணர் மரத்தையே வெட்ட ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறாரே. அன்று மாலை அரும்புவும் வரவில்லை. எனக்கு பொழுதே போகவில்லை. அவளை பார்க்காமல் ஒரு நாள் கூட இருந்ததில்லை. எங்கள் குழந்தையை கொஞ்சாமல் அவளுக்கும் பொழுது போகாது. அப்படி இருக்க அவள் வரவில்லை. சாயங்காலம் அவளை பார்க்க வேண்டுமென்று நினைத்தேன். யாரோ சொந்தக்காரர்கள் வந்து விட்டார்கள். கை காரியமும் ஒழியவில்லை. மறுநாள் காலையில் சீக்கிரம் அரும்புவின் வீட்டிற்கு போனேன். அவள் சிநேகிதி ஒருத்தி வீட்டுக்கு போயிருக்கிறாள் என்று பாட்டி சொன்னாள். கொண்டு போன பூவை கொடுத்தேன். வேலை இருந்ததால் சாயங்காலம் அரும்புவை அனுப்ப சொல்லி வந்துவிட்டேன். நல்ல கடுவெயில், மணி 3 இருக்கும். அரும்பு வேர்க்க விறுவிறுக்க மாமி மாமி என்று கத்திக்கொண்டே ஓடி வந்தாள். என்னடி கண்ணே, இப்படி என்னை மறந்துவிட்டாய் என்று அவளை கட்டிக்கொண்டேன். எனக்கு ஏன் அப்போது தொண்டையை அடைத்தது, அழுகை வந்தது என்று தெரியவில்லை. மாமி மாமி, சுந்தரமூர்த்தி விநாயகர் கோவில் தெரு தெரியுமா? அங்கே என் சிநேகிதி வீட்டில் பவள மல்லிகை இருக்கிறது மாமி. எங்கள் கண்ணனுக்கு இனிமேல் அந்த பூவைத்தான் சாத்தப் போகிறேன். 2 நாளாக எனக்காக இங்கே இருந்து கொண்டு வந்து கொடுத்தீர்களே, உங்களுக்கு இனிமேல் அந்த சிரமம் வேண்டாம். கண்ணன் இடம் காட்டிவிட்டான் மாமி என்று படபடவென்று கூறினாள். 2 நாளாக அவள் பவள மல்லிகை எங்கே கிடைக்கும் என்று தேடியிருக்கிறாள் பாவம். அப்படியானால் மேலே எனக்கு வார்த்தை வரவில்லை. என் அருமை அரும்புவை தினந்தோறும் பார்க்கும் சந்தர்ப்பம் இனிமேல் கிடைக்காதா? அவள் கண்ணனுடைய ஞாபகத்தில் என்னையே மறந்து விடுவாளோ? எங்கள் வீட்டு கண்ணனை கூடவா மறந்து விடுவாள்? அட பாழும் பிராமணா, உனக்கு இந்த வயசில் இந்த குழந்தையின் பூ போன்ற மனசு தெரியவில்லையே. பூமரத்தை வெட்ட எண்ணுகிறாயே. அந்த குழந்தை எவ்வளவு அழகாகச் சொன்னாள். அந்த பூ மனிதருக்கு பயன்படாதாம், தெய்வத்துக்காகவே இருக்கிறதாம். மிகவும் மிருதுவான பூவை ஏற்கும் கண்ணபிரான் அரும்புவின் இருதய தாமரையின் மென்மையிலும் ஆனந்தமடைகிறான். இதை அந்த மனித மிருகம் உணரவில்லையே. பூவை கண்டு வெறுப்பது மனித சுபாவம் என்று சொல்லலாமா? அசுர சுபாவம் அது. ச்ச, கொடூரமான ராட்சச சுபாவம். மாமி, நான் பள்ளிக்கூடத்திலிருந்து இதை சொல்லத்தான் வந்தேன். சாயங்காலம் முடிந்தால் வருகிறேன் என்று என் எண்ணத்தை கலைத்தாள் அரும்பு. மறந்துவிடாதே என்னை, வந்து போய்க் கொண்டிரு என்று தழுதழுத்த குரலில் கூறினேன்.
என்ன அப்படி சொல்லுகிறீர்கள்? 2 நாளைக்கு ஒரு தடவையாவது வந்து பார்க்கிறேன் என்று அபயம் கொடுத்தாள் அரும்பு. 2 நாட்கள் மறுநாள் வரவில்லை. அடுத்த நாளும் அவள் வரவில்லை. மறுநாள் நான் போய் பார்ப்பதாக எண்ணியிருந்தேன். இடி விழுந்தாற்போல சமாசாரம் வந்தது. அரும்பு பூ பொறுக்க போகும்போது மோட்டார் வண்டியில் அடிபட்டு கொண்டாள் என்ற திடுக்கிடும் செய்தி வந்தது. நான் மூர்ச்சை போட்டு விழுந்திருக்க வேண்டும். விழவில்லை. ஆனால் ஆவேசம் வந்தவளைப் போல என் குழந்தையை இடுப்பில் இடுக்கிக் கொண்டு ஓடினேன். எப்படி அவ்வளவு வேகமாக ஓடினேன் என்று எனக்கே தெரியவில்லை. இங்கே புறப்பட்டவள் அரும்புவின் வீட்டுக்குள் போய் நின்றேன். என் கண்ணே என்று கத்தினேன். அரும்பு கட்டிலின் மேல் கிடந்தாள். வழக்கம் போல சுந்தரமூர்த்தி விநாயகர் கோவில் தெருவுக்கு புறப்பட்டாளாம். ரோட்டில் போகும்போது ஒரு கார் அவள் மேல் மோதிவிட்டது. படுபாவி யாரோ வேகமாக வந்தவன் ஏற்றிவிட்டானாம். நல்ல வேளை உயிருக்கு ஆபத்தில்லை. குழந்தை அந்த நிலையிலும் சாமர்த்தியமாக தப்ப எண்ணியிருக்கிறாள். அடுத்து ஒரு ஆட்டோ வரவே அதன் மேல் மோதி விழுந்து விட்டாள். காலை சிராய்த்து கொண்டு போய்விட்டது. காலில் எலும்பு ஏதாவது முறிந்து விட்டதோ என்னவோ தெரியவில்லை. ஆஸ்பத்திரியிலிருந்து கட்டுக்கட்டி அனுப்பியிருந்தார்கள். அரும்புவின் தகப்பனார் டாக்டரிடம் விவரம் தெரிந்து கொள்ள போயிருந்தார். நான் போனபோது குழந்தை களைப்பினால் கண்ணை மூடி அயர்ந்து படுத்திருந்தாள். அவள் பக்கத்தில் கண்ணன் பொம்மை இருந்தது. அந்த பொம்மையை கண்டபோது என் அறியாமையால் அப்படியே அதை உடைத்து விடலாமா என்று நினைத்தேன். பிறகு அரும்புவோடு பழகின வாசனை வேறு எண்ணத்தை கொண்டு வந்து விட்டது. அந்த கண்ணன் தான் அவள் உயிருக்கு ஆபத்து வராமல் காப்பாற்றியிருக்க வேண்டும். பக்கத்தில் சிறு பெண்களும் பக்கத்து வீட்டு மனிதர்களும் கூடியிருந்தார்கள். பாட்டி புலம்பினபடியே அரும்பு காரில் அகப்பட்ட கதையை யார் யாருக்கோ சொல்லிக் கொண்டிருந்தாள். வெளியே தாழ்வாரத்தில் ஆளுக்கொரு பேச்சு பேசிக் கொண்டிருந்தார்கள். எப்பொழுது எப்பொழுதோ நடந்த கார் விபத்துகளின் கதைகளை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஒரு வயசான சுமங்கலி, இப்படியும் ஒரு பிராமணன் உண்டோடி, தன் வீட்டில் பூ பொறுக்கப்படாதென்று சொல்லிவிட்டானாமே, அதை தலையிலே தூக்கி கொண்டா போகப் போகிறான் என்று சொன்னாள். எங்கள் வீட்டு பிராமணர் பற்றி அவ்வளவு தூரம் பரவியிருக்கிறதென்று உணர்ந்து கொண்டேன். மெல்ல அரும்புவிற்கு அருகில் வந்தேன். அவள் பக்கத்தில் பேசாமல் நின்று கொண்டேன். கண்ணில் நீர் மல்க அரும்புவின் மேல் வைத்த கண் வாங்காமல் பார்த்தபடியே நின்றிருந்தேன். என் கண்மணி என்மேல் வைத்த பிரியமோ என்னவோ, அதுவரையில் கண்ணை திறக்காதவள் அம்மா என்று சினுங்கியபடியே கண்ணை திறந்தாள். அவளுக்கு அம்மா இல்லை, நான் தான் முன்னே நின்றேன். கண்ணா என்று அடுத்தபடி மெல்லச் சொன்னாள். என் கையில் உள்ள குழந்தை கழுக்கென்று சிரித்தது. இந்த உலகத்து நிகழ்ச்சியை கண்டா கண்ணன் சிரித்தான். மாமி, நீங்களா பூ கொண்டு வந்தீர்களா?
பூவை கொண்டு வருவதா? எனக்குத்தான் ஒன்றுமே புரியாமல் ஓடி வந்திருக்கிறேனே. குழந்தைக்கு பூவின் மேல்தான் எத்தனை ஆசை, கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சடக்கென்று சொன்னாள் அங்கு வந்த வாத்தியார் அம்மாள். என் அசட்டுத்தனத்தால் விளைய இருந்த ஆபத்தினின்றும் காப்பாற்றினாள். பார்த்தேன், கண்ணீர் விட்டேன். இரண்டு வார்த்தை பேசினேன். வீட்டுக்கு வந்தேன். வந்தது முதல் புலம்பித் தீர்த்தேன். என் ஆத்திரத்தை கொட்டினேன். வீட்டுக்காரர் கொடுமையை பற்றி என்னென்னவோ சொன்னேன். கண்ணனுக்கு கண் குருடாகிவிட்டது. குழந்தையின் ஆசையை அறியாதவனா அவன்? தனக்கு பூவை தந்த மரத்தை இரக்கமில்லாமல் வெட்டப்போவதை கண்ணன் தடுக்கவில்லை. தன்னையே சதா தியானிக்கும் சிறுமியின் காலை ஒடித்த காரையும் தடுக்கவில்லை. இதுவா நியாயம்? அநியாயம் செய்பவர்கள், பச்சை மரத்தை வெட்டுகிறவர்கள், பக்திமான்களை துன்புறுத்துகிறவர்கள், இவர்கள் தம் மனம் போல நடமாடக் காலை கொடுத்த தெய்வம் மகா பக்தையாகிய இந்த குழந்தையின் காலுக்கா ஊனம் உண்டாக்க வேண்டும்? என்ன வந்தாலும் வரட்டும் என்றுதான் கத்தினேன். கிழவர் காதில் என் வார்த்தை பட்டதோ என்னவோ தெரியவில்லை. அன்று மாலை அந்த பிராமணருடைய மனைவி என்னிடம் வந்தாள். அந்த குழந்தை வீடு எங்கே இருக்கிறது என்று கேட்டாள். எந்த குழந்தை என்று தெரியாதவளைப் போல கேட்டேன். அரும்பு என்றாள். கடுகடுப்போடு இடத்தை சொன்னேன். உடனே ஆட்டோவில் ஏறிக்கொண்டு அந்த அம்மாள் அரும்புவை போய் பார்த்து வந்தாள். நான் பிறகு போனேன். அந்த அம்மாள் மிகவும் பிரியமாக பேசினதாக சொன்னார்கள். மரத்தை வெட்டிவிட்டீர்களா என்று அரும்பு கேட்டாளாம். இல்லை என்று பதில் சொன்னாளாம். நான் சிறிது நேரம் அரும்போடு பேசிவிட்டு வந்தேன். காலில் எலும்பு முறியவில்லை என்று டாக்டர் சொன்னதாக தெரிந்தது. ஆறுதல் பெற்றேன். இது என்ன ஆச்சரியம்! ஒரு நாளும் இல்லாத திருநாளாக வீட்டுக்கார அம்மாள் பவள மல்லிகை மரத்துக்கடியில் காலையில் பூ பொறுக்கிக் கொண்டிருந்தாள். அந்த கிழவர் தூரத்தில் நின்றபடியே நாழிகையாகிவிட்டது என்று சொல்லிக்கொண்டு நின்றார். சில நிமிஷங்களில் இருவரும் பூவோடு புறப்பட்டார்கள். நான் ஒரே ஆச்சரியத்தில் மூழ்கிப் போனேன். அவர்கள் ஆட்டோவில் போனார்கள். எனக்கு என்ன நடக்கிறதென்று பார்க்க ஆசை. நானும் ஒரு ஆட்டோ வைத்து கொண்டு பின்தொடர்ந்தேன். வேலைக்காரியிடம் குழந்தையை விட்டுவிட்டு வீட்டை பார்த்து கொள்ளச் சொல்லிவிட்டு போனேன். அந்த இரண்டு பேரும் அரும்புவின் வீட்டில் இறங்கினார்கள். நான் வேகமாகவே முன்னால் போனேன். இருவரும் உள்ளே நுழையும் போது பூக்கூடையை வீட்டுக்காரர் கையில் வாங்கி கொண்டார். அரும்புவுக்கு பக்கத்தில் சென்றார். அவர் கால் பின்னலிட்டது. அப்படியே கூடையை அவள் அருகில் வைத்தார். நிற்க முடியாமல் உட்கார்ந்து விட்டார். இதென்ன, அவர் விக்கி விக்கி அல்லவா அழுகிறார்? எனக்கு இது கனவா நனவா என்று விளங்கவில்லை. குழந்தே, நான் பாவி, குழந்தையில்லாத பாவி. உன் பூ போன்ற உள்ளத்தை வாட்டினேன். உன் காலை ஒடித்தவன் கார்காரன் அல்ல, நான் தான்.
இந்தா அம்மா, இந்த பூவை வைத்துச் சொல்கிறேன். உன் மனசை நோகச் செய்ததற்கு கடவுள் எனக்கு தண்டனை தரட்டும். உன் கால் சௌக்கியமாகட்டும். நீ மான்குட்டி துள்ளுவது போல மறுபடியும் என் வீட்டுக்கு வந்து பூ பொறுக்குவதை நான் பார்க்க வேண்டும். அவர் ராட்சசர் என்று நினைத்திருந்தேனே. கடினமான ஓட்டுக்கும் உள்ளே மிருதுவான வழுக்கை இருக்கும் இளநீரோ அவர் மனம். அன்று அவர் என்னவோ சொல்லிச் சட்டம் பேசினாரே, அவரா இவர்? மாமா, மரத்தை வெட்டிவிட்டீர்களா என்று கேட்டாள் குழந்தை. தாத்தா என்றே சொல்லம்மா, நான் இனிமேல் இளமை கொண்டாட மாட்டேன். மரத்தை வெட்டப் போவதில்லை. நெடுநேரமாக நிற்கும் என்னை வெட்டினாலும் வெட்டலாம். உன்னை போன்ற குழந்தைகளுக்கும் கண்ணனுக்கும் பிரியமான அந்த மரத்தை வெட்டுவது மகா பாவம். இதையெல்லாம் அவர் எங்கே தெரிந்து கொண்டார்? முன்பு தெரியாமற் போயிற்றா? திடீரென்று ஞானோதயமாயிற்றா? அரும்புவின் பக்தி ரசவாத வித்தையை செய்து விட்டதா? கண்ணா, உன் திருவிளையாடலை கதையிலே காண்பானேன், இதோ காண்கிறேனே. இதை காட்டிலும் ஆச்சரியம் ஏது? அரும்பு கால் சொஸ்தமாகி எழுந்தாள். காலில் ஆடு சதையில் தழும்போடு அவளுக்கு வந்த விபத்து நின்றது. கண்ணன் அவளை காப்பாற்றினான். அந்த கால் தழும்பை காட்டிலும் எங்கள் வீட்டுச் சொந்தக்காரரின் உள்ளத்தில் பட்ட தழும்புதான் ஆழமானது. இப்போது அரும்பு தினந்தோறும் எங்கள் வீட்டுக்கு வந்து பூ பொறுக்கிப் போகிறாள். என்னை பார்க்கிறாளோ இல்லையோ, அந்த கிழவரை பார்த்து இரண்டு வார்த்தையாவது பேசாமல் போகிறதில்லை. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.